நேயர்களே, நாம் இப்பொழுது எல்லா புகழும் இறைவனுக்கு காசாவில் ஒரு இரண்டு மாத யுத்த நிறுத்தம் ஒன்று அமுலுக்கு வர இருக்கின்றது. அது குறித்து இந்த இந்த ரெக்கார்ட் இந்த எபிசோட் போகும் வேளையில் ஹமாஸும் அதற்கான ஒப்புதலை அளித்திருக்கின்றது. அமெரிக்க மாம்ஸ் ரம் மாம்ஸின் ஊடாகத்தான் இதுவும் நடைபெறுகின்றது. உலக பரப்பில் புதன்கிழமை இன்றுதான் அது அமுலுக்கு இன்றைக்கு இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது. ஹமாஸும் அதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கின்றது. கண்டிப்பாக அது நடைபெறுவதற்கான ஒரு சாத்தியக்கூறு இருப்பதாகவே தெரிகின்றது. அந்த வகையில் ஆஹ் கடந்த நேற்று முன்தினம் ஆஹ் பெஞ்சமின் மாம்ஸ் வந்துட்டு அவருக்கு மூணு நாம சொல்லியிருக்கிறோம் இல்ல உலக பரப்பில், அதாவது பெஞ்சமின் மாம்ஸுக்கு ஆஹ் மூன்று மிகப்பெரிய ஊழல் அவங்களோட மூன்று ஊழல் அவங்களோட நீதிமன்றத்துல நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஜெருசலம் மாவட்ட நீதிமன்றத்தில். இந்த நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்ற ஊழல்ல மாட்டுது, மாம்சம் மாட்டுது. அவருக்கு ஒரு பத்தாண்டு பத்தாண்டும் ஒரு மூன்று ஆண்டும் ஆக குறைந்ததாக கணக்காகத்தான் வருகின்றது. இனி சட்ட சிக்கல் வருகின்ற போது குறைந்தது ஒரு எட்டும் இரண்டும் வாய்ப்பு, பத்தாண்டுக்கு அண்ணாச்சி தம்பி என்ன மிக அதிக வாய்ப்பு இருக்கின்றது. இருந்தாலும் இந்த வழக்கிலிருந்து இவரை விடுதலை செய்யணும் என்று ரம் மாம்சி சரியா ஆஹ் பதறிக்கொண்டிருக்குது, சரியா ஆவேசமா இருக்குது. அந்த வகையில அமெரிக்காவின் அழுத்தத்துக்கு மத்தியில் ஊழல் வழக்கில் நெதன்யாகு ஆஜராவதை இஸ்ரேலிய நீதிமன்றம் தாமதப்படுத்துகின்றது. இந்த லாஸ்ட் இவர் மண்டே ஆஜராக இருந்த நேரத்தில் அமெரிக்க அதிபர் மும்முரமாக சில வாய்ஸ் பண்ணி வாய்ஸ் கொடுத்து அந்த வழக்கை போஸ்ட்போன் பண்ணிக்கிறான்னு சொல்லலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவுடன் ராஜதந்திர மற்றும் பாதுகாப்பு காரணங்களுக்காக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் நீண்டகால ஊழல் விசாரணையை தாமதப்படுத்த கோரியதை அடுத்து ஜெருசலம் மாவட்ட நீதிமன்றம் இந்த வார விசாரணைகளை ஒத்திவைத்தது. மண்டே டு ஃப்ரைடே, இன்றைக்கு வியாழக்கிழமை இல்லையா, அப்ப நாளை மறுதினம் இந்த இல்லை இன்று இன்று புதன்கிழமை, நாளை வியாழன் வெள்ளி, இந்த ஐந்து தினங்களும் இந்த விசாரணை நடைபெற இருந்த வேளையில் தான் அமெரிக்க அதிபரின் வற்புறுத்தலின் பேரில் ஜெருசலம் மாவட்ட நீதிமன்றம் அதற்கான போஸ்ட்போன் பண்ணி அதற்கான ஒரு உத்தரவை வழங்கி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவின் ஆதரவுடன் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் ஊழல் விசாரணையில் சாட்சியம் அளிப்பதை தாமதப்படுத்துமாறு பிரதமரின் கட்சி வெளியிட்ட தீர்ப்பில் கோரியதை அடுத்து இஸ்ரேலிய நீதிமன்றம் ஞாயிற்றுக்கிழமை அவரது ஊழல் விசாரணையை ஒத்திவைத்துள்ளது.
கொடுக்கப்பட்ட விளக்கங்களை தொடர்ந்து கோரிக்கையை ஓரளவு ஏற்றுக்கொள்கிறோம். இந்த கட்டத்தில் திரு நெதன்யாகுவின் விசாரணைகளை ரத்து செய்கிறோம் என்று ஜெருசலம் மாவட்ட நீதிமன்றம் தனது தீர்ப்பில் தெரிவித்துள்ளது. இது லிகுட் கட்சியால் ஆன்லைனில் வெளியிடப்பட்டது, அவர் கட்சியாலே. ஆனா அதாவது இந்த அப்படித்தான் வந்திருக்கு நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல். விசாரணைகள் ரத்து செய்கிறோம் என்று அது நான் உடன்பாடு இல்லை, போஸ்ட்போன் பண்ண வரும். அது அவங்க அப்படி ஆங்கிலத்து வந்திருக்குது, கேஸ்பின் கேன்சல் இருக்கு. அது அல்ல, அது போஸ்ட்போன், கேஸ்பின் போஸ்ட்போன் வரணும். சரி, ஈரானுடனான போர் நிறுத்தத்தை தொடர்ந்து பாதுகாப்பு பிரச்சனைகளில் கவனம் செலுத்தவும், இஸ்ரேலிய பணைய கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள காசாவில் கடந்த வருடம் சண்டைக்கு மத்தியிலும் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு சாட்சியம் அளிப்பதிலிருந்து நெதன்யாகுவுக்கு விலக்கு அளிக்குமாறு அவரது வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் கேட்டிருந்தனர். பிரதமர் தனது முழு நேரத்தையும் சக்தியையும் அரசியல், தேசிய மற்றும் பாதுகாப்பு பிரச்சனைகளுக்கு அர்ப்பணிக்க வேண்டியதன் தேசிய தேவையை கருத்தில் கொண்டு அதை நிரூபிக்க அவர்கள் நெதன்யாகுவின் அட்டவணையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தனர். அவரு அதாவது என்ன அட்டவணை என்னன்னு தெரியும் தானே, அவரை ஷார்ட், அவரை டியூட்டி ஷார்ட், அங்க போறாரு இங்க போறாரு, மக்களை காப்பாத்துறார், அண்ணாச்சி தெரியும் தானே இனி ஆஹ் அப்படி காப்பாத்தணும்னு சொல்லி கூத்தடிச்சுக்கிட்டு வழக்க போஸ்ட்போன் பண்ணி எடுத்துட்டாக. வழக்கறிஞர்களின் கோரிக்கையை நீதிமன்றம் ஆரம்பத்தில் நிராகரித்தாலும் ஞாயிற்றுக்கிழமை தனது தீர்ப்பில் பிரதமர், இராணுவ உளவுத்துறை தலைவர் மற்றும் மொசாட் உளவு அமைப்பின் தலைவர் ஆகியோரின் வாதங்களை கேட்ட பிறகு தீர்ப்பை மாற்றிக்கொண்டது ஜெருசலம் மாவட்ட நீதிமன்றம். நீ அவங்க பெருசா போய் நின்றுக்கிறாங்களே எல்லாரும் போய். புதன்கிழமை நேற்று நெதன்யாகு மீதான, நேற்றில் என்று இந்த மன்னிக்கணும், இன்றையா இன்றுதான் புதன், நாளைக்கு தானே வியாழன். புதன்கிழமை நெதன்யாகு மீதான வழக்கை சூனிய வேட்டை என்று போன கடந்த புதனா சூனிய வேட்டை என்று வர்ணித்த ட்ரம்ப் விசாரணையை ரத்து செய்ய வேண்டும், உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் அல்லது ஒரு சிறந்த ஹீரோவுக்கு மன்னிப்பு வழங்கப்படும் என்று இருந்தார். இளம் பாப்பாக்களையும் சின்ன குழந்தைகளையும் கை குழந்தைகளையும் அதாவது வெள்ளை பாஸ்பரஸ் கொண்டு போட்டு மேலே போட்டு கீழே போட்டு உலக மனித குலத்துக்கே ஒரு விரோதமான ஒருத்தன் ஹீரோவாம். இது யாரு சொல்லுது? இந்த அரு இந்த கோமாளி பெஞ்சமின், இந்த நெதன்யாகு மாம் சிச்சி ரம்மாம் சொல்லுது. யார சொல்லுது? நெதன்யாகு என்ற ஒரு இரத்த கலரிய, ஒரு இரத்த வேங்கைய, இரத்த குடிகாரன சொல்லுது. எல்லாம் கால கொடுமடா. சனிக்கிழமை தனது உண்மை சமூக தளத்தில் அவர் தான் வச்சுக்காரு, அந்த என்னது அவரு ட்ரூத் வாய்ஸ் வச்சுக்காரு, ஒரு பதிவில் அமெரிக்கா தொடர்ந்து வழக்கு தொடர நிற்கப் போவதில்லை என்று அவர் மேலும் கூறினார். இஸ்ரேலிய எதிர்கட்சி தலைவர் யாயர் லாபிட் வியாழக்கிழமை ட்ரம்மை போன வாரமே ட்ரம்மை விமர்சித்திருந்தார். ஒரு சுதந்திர நாட்டில் நீதி விசாரணையில் அவர் தலையில தலையிடக்கூடாது என்றும் அழகாக சொன்ன நல்லா இருக்கே.
அதான் ஒரு ஒரு சுதந்திர தேசத்துல சுதந்திர தேசம் சொல்லிக்கிறாங்க, அது பைபாஸ் பண்ணி பிடிச்சது இல்லையா, பைபாஸ்ல பிடிச்சது. அத அவர் அதை தலையிடுறது சரியில்லை கூடாதுன்னு சொல்லி மிகவும் காட்டமாக எதிர்கட்சி தலைவர் யாயர் லாபிட் அழகாக விமர்சித்திருக்கின்றார். ஜூன் இருபத்தி நாலு அன்று போர் நிறுத்தத்துடன் முடிவடைந்த ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் சுருக்கமான போரில் ட்ரம்பின் ஆதரவுக்கு நெதன்யாகு நன்றி தெரிவித்துள்ளார். நெதன்யாகு எந்த தவறும் செய்வதில் செய்யவில்லை என்று மறுத்துள்ளார். மேலும் அவரது ஆதரவாக நீண்ட காலமாக நடைபெற்று வரும் விசாரணையை அரசியல் ரீதியாக உள்நோக்கம் கொண்டது என்று வர்ணித்திருக்கிறார். அட பாவி, செஞ்ச உண்மையான குற்றத்தை அரசியல் நோக்கம் கொண்டு இந்த மாம் சொல்லுது, மாமும் மாட்ட போகுது. முதல் வழக்கில் அவரும் அவரது மனைவி சாராவும் அரசியல் ஆதாயங்களுக்காக கோடீஸ்வரர்களிடமிருந்து டாலர் இருபத்தி இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மதிப்புள்ள ஆடம்பர பொருட்களை பெற்றுக் கொண்டதாக ஒரு குற்றச்சாட்டு. மற்ற வழக்கில் நெதன்யாகு இரண்டு இஸ்ரேலிய ஊடக நிறுவனங்களிடமிருந்து மிகவும் சாதகமான செய்திகளை பெறுவதற்கு பேரம் பேச முயன்றதாக மற்றும் ஒரு குற்றச்சாட்டு. இரண்டாம் குற்றச்சாட்டா. மூணாவது பாப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பிற்பகுதியில் தொடங்கிய அவரது தற்போதைய பதவிக்காலத்தில் நெதன்யாகுவின் அரசாங்கம் நீதிமன்றங்களை பலவீனப்படுத்த வடிவமைக்கப்பட்ட விமர்சகர்கள் கூறும் தொடர்ச்சியான நீண்டகால நீதித்துறை சீர்திருத்தங்களை முன்மொழிந்துள்ளது. மேல் மே மே மாதம் இரண்டாயிரத்தி இருபதில் தொடங்கியதிலிருந்து நெதன்யாகு விசாரணையை பலமுறை ஒத்தி வைக்க கோரியுள்ளார். இந்த இந்த வழக்கை இழுத்துக்கு போகத்தான் இவ்வளவு தூரம் இந்த யுத்தத்தை கொண்டு திணிச்சுக்கிட்டு போறானா. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அதாவது இப்ப ஹமாசுக்குள்ள முடியல, அதனால ஈரான் பக்கம் போறான், அங்கே சாட்டை அடி. இஸ்ரேலிய நீதிமன்றங்களில் பல ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு செவ்வாய்க்கிழமை நேற்று முன்தினம் தனது விசாரணையில் முதல் முறையாக சாட்சியம் அளிக்க இருந்தார். இந்த செவ்வாய்க்கிழமை நேற்று முன்தினமா நேற்று இங்கொண்டு நேற்று அவர் சாட்சியம் அளிக்க இருந்தால் உலக பரப்பில் பெரிதாக பார்த்திருந்தது. அதை நானும் பார்த்துக்கிருந்தேன், என்ன சொல்ல போறான் அந்த இந்த இந்த மாம்சு அவன் அதுலயும் தப்பிட்டான் பாவியன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தாக்கல் செய்யப்பட்ட மூன்று தனித்தனி ஊழல் வழக்குகளை அவர் எதிர்கொள்கிறார். வழக்கு நம்பர் ஆயிரம், வழக்கிலக்கம் இரண்டாயிரம், வழக்கிலக்கம் நான்காயிரம். இதில் லஞ்சம், மோசடி மற்றும் நம்பிக்கை மீறல் குற்றச்சாட்டுகள் அடங்கும். நல்ல நம்பர் போடுங்க பாருங்க, நல்லா இருக்கு. ஆயிரம், இரண்டாயிரம், நான்காயிரம், உம் இரண்டு மில்லியன் மக்கள். அடுத்த அடுத்த செய்தி வருதா? இதோட அவர் வழக்கு கேஸ் முடிஞ்சிட்டா? என்ன வழக்கு? செவ்வாய்க்கிழமை நேற்று அவர் ஆஹ் அவர் இஸ்ரேலில் எங்கது ஜெருசலம் மாவட்ட நீதிமன்றத்தில் அவர் அப்பியராகி சாட்சி அளிக்க இருந்தார். உலகம் ஃபுல்லா எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. நாமளும் அதை ஒரு செய்தி போக்கஸ் அடிக்கிருந்தோம், தப்பிட்டான் பாவி. இப்பொழுதோ ஆஹ் இந்த இதுவரையும் ஈரான் இஸ்ரேலுக்குள் ஆஹ் அள்ளி வீசிய மிசைல்ஸ் சேகன் என்ன ஹைபர் சேகன், அதான் லாஸ்டா ஹைபர் சேகன் தாக்குதல்ல இருந்து இதுவரைக்கும் இருபது லட்சம் இருபது இருபது லட்சம் மக்கள் வெளியாகிறாங்க ஊரை விட்டா. அந்த அதாவது இஸ்ரேலிய மக்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறிக்கிறாங்க. இது இஸ்ரேலிய தகவல் தானா? இஸ்ரேலின் ராணுவ உட்க உட்கட்டமைப்பு ஃபுல்லா சேதம் பண்ணி நாங்க சந்திக்கிறோமே மொசாட் ஹெட் ஆபீஸ் கூட அதை மீண்டும் ஒரு போட்டோ கொடுத்தாரோம். ஆறு ராணுவ மூத்த ஜெனரல்கள், ஈரான்லான பெரிய பெரிய ஜெனரல் போனாங்க, அங்கேயும் ஆறு சீனியர் ஜெனரல்ஸ் காலி. இதெல்லாம் சாவடிக்கப்படலாம் ஆக்கலாம். முப்பத்தி ரெண்டு மொசாட் அதிகாரிகள், இரண்டாம் மூன்றாம் மட்ட அதிகாரிகள், எழுபத்தி எட்டு சின் பெல்ட் அதிகாரிகள் எல்லாம் தாக்குதல்காரங்கள், இருபத்தி ஏழு கடற்படை அதிகாரிகள் நேவி ஆபீசர்ஸ், நூற்றி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி எட்டு விமானப்படை அதிகாரிகள் ஏர்போர்ஸ் ஆபீசர்ஸா, நானூத்தி அறுபத்தி ரெண்டு போர் வீரர்கள். இதெல்லாம் இந்த ஈரான் சேதத்தால, ஹமாஸ்ல சேதம் அல்ல. நானூற்றி இருபத்தி மூன்று பொதுமக்கள், இவ்வளவு பேரும் இழந்திரியும். அப்ப கிட்ட எல்லாருமே அதை எண்ணூ எண்ணூத்தி மூணு ராணுவ உயர்மட்டம் கீழ்மட்டம், நானூத்தி இருபத்தி மூணு பொதுமக்கள் உட்பட எல்லாம் மொத்தமாக எத்தனை வந்திருக்கிறாங்க பாத்தீங்களா? அப்ப அங்கேயும் ஒரு சேதம் நடந்துதானே இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஆஹ் இருநூத்தி ஆறு கரெக்டுங்களா? கணக்கையும் சரியா பாத்துங்கப்பா. ம் பன்னெண்டு நான் ரைட் ஆறு ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று இருக்குதா? ஆயிரத்தி இருந்து ஆயிரத்தி இருநூத்தி ஆறு மன்னிக்கணும். ஆஹ் மற்றும் இஸ்ரேல் தனது முழுமையான அழிவை இன்னும் குறிப்பிடவில்லை. காரணம், அது எதிர்பாராத பேரழிவை சந்தித்திருக்கிறது. துறைமுகம், சர்வதேச விமான நிலையம், எரிவாயு மற்றும் மின்சார நிலையங்கள், பல்வேறு சேவை மையங்கள் சேதமடைந்து கடுமையான பேரழிவை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது. இதை மீண்டும் கட்டி எழுப்ப குறைஞ்சது ஒரு மூன்று ஆண்டு காலம் எஸ்டிமேட் பண்ணப்பட்டிருக்குது. ஈரானுக்கு ஒரு அஞ்சு ஆண்டாலும் போகலாம். அதே சமயம் ஈரான் மிகவும் வலிமையான நாடாக மாறுமாம். இது நான் அல்ல, இது இஸ்ரேலுக்கு உள்ளிருந்து முன்னால் ஒரு மொசாட் அதிகாரியின் தகவலின் பிரகாரம் கிடைக்கப்பட்டது. இனிமேல் இந்தியா பக்கமும் இந்த தகவல் வேறு இந்தியாக்காரன் தரமாட்டானே. இந்தியா செய்திக்காரங்கள், அதாவது இந்தியா ஊடகர்கள், இந்திய யூடியூபர்ஸ்கள் ஒருபோதும் இஸ்ரேலுக்கு எதிரான அல்லது இஸ்ரேலுக்கு டெவலப் பண்ணக்கூடிய மொத்த அழிவுகளை தரமாட்டாங்க. ஈரானுக்கு என்ன நடந்திருக்குது, ஈரானுக்கு அடிச்சது, அந்த அழிவை பத்தான் சொல்வானே ஒழிய எந்த ஒரு நாயும் பன்னாட பரசையும் சொல்ல மாட்டாங்க. பன்னாடைகள் தூ இவனெல்லாம் ஒரு ஊடகம்னு சொல்லிக்கிட்டு வராங்க. யூடியூபர் ஊடகக்காரன்லயே அவன் இனி உழைக்கணும் பிழைக்கணும் வந்து இந்தியாவை இந்தியாவை அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா இந்தியா சார்பான இஸ்ரேலையும் சொல்லக்கூடாது இல்லையா?
அதுக்காக அப்படி காப்பாற்றி பேசுவாங்க. ஈரான் மீதான நெதன்யாகுவின் தாக்குதல் எதையும் சாதிக்கவில்லை. ஈரானிய அணு உலைகள் பாதிக்கப்படவில்லை, ஆட்சி வீழ்ச்சி அடையவில்லை. ஜூன் பதிமூன்றில் தாங்கள் படுகொலை செய்ததாக இஸ்ரேல் அறிவித்தவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள். அவர்கள் அட்மிரல் அலி ஷம்கானி, உச்ச தலைவரின் அரசியல் ஆலோசகர், பிரிகேடியர் ஜெனரல் இஸ்மாயில் கானி குத்ஸ் படை தளபதி, அப்துல் ரஹீம் மௌசவி தலைமை தளபதி ஆயுதப்படை, அஜீஸ் நசீர் சாதே பாதுகாப்பு அமைச்சர். ஈரான் இவ்வளவு வலிமையாகவும் தீர தீர போர் தந்திரத்துடன் செயல்படும் என்று இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஏன் உலக நாடுகளுமே எதிர்பார்க்கவில்லை. போரில் ஈரானே வெற்றி பெற்றது. ஆனால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் பொய் சொல்லி வருகிறது. ட்ரம்பும் நெதன்யாகுவும் பொய் சொல்லுவதில் நம்மை ஜி மாதிரி வல்லவர்கள். அதாவது யாரு? மோடி மஸ்தான் ஜியும் இந்த பட்டியலை கொண்டு வராங்க. இது ஆஹ் ஒரு ஒரு புதிய சரியா சொல்ல போனால் இந்த தகவல் ஒரு இந்தியா உள்ளிருந்து நமக்கு அனுப்பப்பட்ட தகவல் என்றாலும் இதுவும் ஒரு உளவு தகவல் அடங்கியதாகவும் ஒரு பொது ரீதியில ஒரு நியாயமாக பேசக்கூடியதும் ஆக இருக்கின்றது. அப்ப இஸ்ரேலும் அமெரிக்காவும் பொய் சொல்றது இந்த மோடி மஸ்தான் அவனும் அப்படித்தான் பொய் சொல்லுவான் பாவி, அந்த மாதிரி சொல்றாங்க. இஸ்ரேல் காசா மீதான தாக்குதல்களை தொடர்ந்தால் டசன் கணக்கானவர்கள் கொல்லப்பட்டனர், மற்றவர்கள் இடம்பெயர்ந்தனர். அவர்கள் எந்த தவறுகளையும் மறுக்கிறார். மேலும் அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்காக போட்டியாளர்கள் மற்றும் ஊடகங்களால் அரசியல் ரீதியாக திட்டமிட்ட சூனிய வேட்டைக்கு பலியாகனதாக கூறுகிறார்கள். விசாரணைகள் மற்றும் சாத்தியமான தண்டனைகளை தவிர்ப்பதற்கான தனது முயற்சிகளில் நெதன்யாகு முற்றுகையிடப்பட்ட காசா பகுதியின் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை விரிவுபடுத்தி வருவதாக ஆய்வாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். மே இரண்டாயிரத்தி இருபதில் தொடங்கிய விசாரணை பலமுறை தாமதமாகி டிசம்பர் பத்தாம் தேதிக்கு முன் திட்டமிடப்பட்டது. நெதன்யாகுவின் ஊழல் சட்டக்குழு நெதன்யாகுவின் சட்டக்குழு விசாரணைக்கு தாமதப்படுத்த காரணமும் இந்த மாதிரி யுத்தங்களை கொண்டு திணிப்பதுதான். நெதன்யாகுவின் சாட்சி விசாரணை பத்து வாரங்கள் தாமதப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை இஸ்ரேலின் உச்ச நீதிமன்றம் நவம்பர் பதிமூன்றாம் அன்று நிராகரித்தது. கடந்த ஆண்டு அவருக்கு ஐந்து மாதங்கள் தயாராக இருந்ததாக கூறியது. ஆனாலும் இஸ்ரேலில் போர்கள் நேர்வாய்ப்பதன் நேர அழுத்தங்கள் காரணமாக பிரதமரால் தயாராக முடியவில்லை என்று நெதன்யாகுவின் சட்டக்குழு சொல்லியிருந்தது. நாம் ஏற்கனவே தந்த சில தகவலும் இதுடன் சேர்ந்து வருகின்றது. அதனால் நாங்கள் அதை புல்லாக நீக்குகின்றோம். ஆனாலும் இதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், உலகமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த இஸ்ரேலுக்குள் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் இது இன்னும் ஒரு தந்திரம் கையாளப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அதாவது இந்த அது இந்த மொஷாட்டுக்கு ஒரு டிமிக்கி கொடுத்துன்னு நான் சொல்லுவேன். அதாவது ஏற்கனவே இந்த இஸ்ரேலால சொல்லப்பட்டது தானே, பெரிய பெரிய அதிகாரிகள் ஈரான்ல இறந்து போயிட்டாங்கண்டு அவங்க இறந்த மாதிரியே நடிச்சிட்டாங்க. அதான் அங்க உண்மையான விளக்கம். இறந்த மாதிரி உண்மையிலே நடிச்சிட்டாங்க. நடிச்ச காரணம் ஒழிச்சிட்டாங்க. ஒழிச்சிட்டு இப்ப ஓரளவு ஈரான்ட கை ஓங்கிய பிற்பாடுதான் இந்த தளபதிகள் முன்னுக்கு வந்து இருக்கிறாங்க. அதாவது அதனால மொசாட்ற உளவாளிகள் ரொம்ப திறமையா எட்டு ஆண்டு காலமாக திட்டமிட்டு செயல்பட்டிருக்கார்கள். உங்களுக்கு தெரியும், அஜர்பைஜானுக்கு ஒரு ஒரு டேங்க் ஓப்பனுக்கு போன ஈரானிய அதிபர் ரைஸ் அவர்கள் வந்த ஹெலிகாப்டர் விழுந்துச்சு, கொல்ல அவர் கொல்லப்பட்டார். அவர் படுகொலை என்றால் அதை நாம ஒரு சதி என்று சொன்னோம் இல்லையா, அது இந்த சதியாக நிரூபிக்கப்படுகிறது. ஏனெனில் அந்த சதிக்குள்ள பலர் மாறாங்க. ஏனெனில் இந்த ஈரான் ஈரான்காரங்க உளவு பார்க்கல, உளவு பார்த்தெல்லாம் மிக அதிகமாக இந்திய சமூகமும் மாணவர் சமூகமும் வேலைக்கு சென்றவன், இந்த லேபர் ஸ்டில்ல வேலைக்கு போனவன் தான் மிக கூடுதலாக இதை செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தலை வெட்டி கொண்டிருக்கிறாங்க. நாளாந்தம் இந்த களை எடுத்து கொண்டிருக்கிறாங்க. களை எடுப்பதும் ஊடு புகுந்து அள்ளுவதும் எல்லா அவங்கள தங்குமிடமெல்லாம் அள்ளுவதும் சுட்டு வீழ்த்துவதும் கொண்டு புதைப்பதுமாகத்தான் ஈரானுக்குள்ள இருக்குது. சில வீடியோக்கள் வரமாட்டாது. நாங்கள் நிறைய அவங்களுக்கு படங்கள் போட்டு காட்டி இருக்கிறோம். எனவே அந்த படங்களை பார்த்து கொள்ளுங்க. இன்னும் ஈரானுக்குள் மொசாட்ற கை ஓங்கி தான் இருக்குது. அது யாரும் இல்லைன்னு மறுக்கல. அது இஸ்ரைஸ்கள் இன்னும் அவங்க தூங்கல, அவங்களோட டியூட்டியை செய்யறாங்க. நவீன தொழில்நுட்பம் கொண்ட தொலை கருவிகள் மற்றும் தொடர்பு சாதனங்கள், டெக்னாலஜி சிஸ்டம் கொண்ட நிறைய ஐட்டங்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்படுறது. அப்படி இருந்தும் இன்னும் மொசாட்ற கை ஓங்கித்தான் நீங்க அதை நீங்க விளைய கொள்ளணும். ஆஹ் இதுவரைக்கும் வாங்கின அடியில மொசாட்டுக்கு மொசாட்டுக்கும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அடி ஈரான் கொடுத்திருக்குது. ஆஹ் இன்று காசா இந்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நாளை காலை தான் வரும் நினைக்கிறேன். வியாழன் காலை வந்தாலும் இன்று இரவு வரையும் பேச்சுவார்த்தை கொண்டு போய்கொண்டு இஸ்ரேல் மட்ட இஸ்ரேல் மட்டத்தில் ஒரு பேச்சுவார்த்தை, காசா மட்டத்திலையும் பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்கின்றது. அந்த மக்களுக்கு உண்மையிலேயே ஒரு இரண்டு மாசம் ஒரு விடுதலை என்பது மிகப்பெரிய விடயம்தான். ரம்ஸ் மாமும் அதை விரும்புது. ரம்ஸ் மாமும் நாங்க சொல்ல போனால் ரம்ஸ் மாமே ஒரு பிடிக்குள்ள மாட்டிக்கிட்டார். இந்த பெஞ்சமின் பிடிக்குள்ளையும் சில பேர் அவர் பயந்து இருக்கார், இவன் எப்படியும் கொன்றுவாங்க. அவருக்கு அவனுக்கு பெஞ்சமின் மாம்சுக்கு சரியா அணைஞ்சு சரியா போகலன்றால் அவனு கொல்ற வேலையும் பார்ப்பானுகள். அது நாம ஏற்கனவே சொல்லிக்கிறோம் இல்லையா, அவர் நியூயார்க் சிட்டி மேயராக வர இருக்கின்றவருக்கு அவர் செலக்டட்னோ அவருக்கு ஏகப்பட்ட கொலை அச்சுத்த தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. அது அவர் தேர்தலுக்கு முந்தியே இப்ப செலக்டட் தான், தேர்தலுக்கு முந்தியே அவர் கொல்லப்படுவாரா என்ற சந்தேகமும் நாங்கள் முன்வைக்கிறோம். ஆக ஆக ஈரானின் கை ஓங்கி இருக்கின்றது என்பதையும் தெரிவு செய்து சொல்லி மற்றும் நிகழ்ச்சி இன்று மாலையும் சந்திப்போம். நன்றி நேயர்களே.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம Subscribe பண்ணுங்க. Thank you.